முருகன் ஒரு முனிவர் வேடத்தில் வள்ளியின் குடிலுக்கு செல்கிறார். வள்ளி அவருடைய உடல் நலம் சரியில்லாத தந்தைக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்நேரத்தில் முனிவர் உருவில் இருக்கும் முருகன் சிவபெருமான் துதி பாடிக்கொண்டே வீட்டிற்கு வெளியே நிற்கிறார். இதை கேட்டவுடன் வள்ளியின் தந்தைக்கு குணமடைகிறது. வள்ளி வெளியே வந்து முனிவரை பார்த்து, உங்களுக்கு எப்படி நன்றி கூறுவேன் என்று தெரியவில்லை. உங்களால் தான் என் தந்தை குணமடைந்தார் என்று கூறுகிறார். உடனே முனிவர் ரூபத்தில் இருக்கும் முருகன், உன் தந்தையை நான் குணப்படுத்தியதற்காக என்னை நீ திருமணம் செய்வாயா என கேட்கிறார். அதற்கு வள்ளி, நான் முருகனை தான் திருமணம் செய்வேன் என்று கூறி மறுத்து விடுகிறார்கள். மறுநாள் முருகன் ஒரு வேடன் ரூபத்தில் சென்று வள்ளியிடம் தன்னை திருமணம் செய்ய கூறுகிறார். வள்ளி அப்பொழுதும் நான் முருகனை தான் மணப்பேன் என்று கூறுகிறார். அப்பொழுது ஒரு யானை அவர்களை பார்த்து வேகமாக ஓடி வருகிறது. முருகன், இப்பொழுது நான் உன்னை காப்பாற்ற வேண்டும் என்றால் நீ என்னை திருமணம் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். வள்ளி அந்த சூழ்நிலையிலும் நான் முருகனை தான் திருமணம் செய்வேன் என்கிறார்கள். முருகன் உடனே தன்னுடைய உண்மையான சொரூபத்தை வள்ளிக்கு காண்பித்து வள்ளியை திருமணம் செய்கிறார். உங்களுக்கு முருகன் பிடிக்கும் என்றால் லைக் செய்து ஓம் முருகா என்று கமெண்ட் செய்து நம்ம Sasi Devotional சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.